ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது ஒரு அற்புதமான பரிகாரம். செல்வத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் வரவழைப்பது எப்படி அப்படிங்கிறத தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா மார்வாடிகள்லாம் எப்போவுமே செல்வ செழிப்போடு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட குறை, பணக்குறை அப்படின்றதே இருக்காது. எதனால் அப்படின்னு நம்ம நிறைய முறை யோசித்து பார்ப்போம். அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது போன்ற தாந்திரிக பரிகாரங்களை அவங்க அடிக்கடி செய்கிறதால தான் அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், யோகம் இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த விதமான பிரச்சனைகளும் சிக்கல்களும் இல்லாமல் நல்ல முறையில் அவங்க வாழ்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு தாந்திரீக பரிகாரத்தை தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவை உங்களுக்கு யார் வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். கணவன் மனைவிகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உறவு முறைகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், மன அழுத்தம் சில பேருக்கு இருக்கும், அந்த மாதிரியான பிரச்சனைகள், பணப்பிரச்சனை, செவ்வாய் தோஷ பிரச்சனை, வியாபாரத்தில் வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, மாய மந்திர பிரச்சனைகள் இருக்கிறது, பிரிந்த காதலர்களை ஒன்று சேர்க்கிறது, குடும்ப பிரச்சனையை நீக்கிறது, மாமியார் மருமகள் பிரச்சனை நிறைய இடங்கள்ல இருக்கும், இது போன்ற பிரச்சனைகள், அப்புறம் ஜனவசியம், வியாபாரத்தில் ஜனவசியம் ஏற்பட, பண வரவு அதிகரிக்க, காதல் விவகாரம் கைகூட, இந்த மாதிரியான பிரச்சனைகள் உள்ளவங்க பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை ஃபோன் மூலமாகவோ இல்லை நேரில் பார்த்தோ உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீர்வு காணலாம். இவங்க வந்து ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் வைத்திருக்காங்க. ஜோதிட ரீதியான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் வந்து இவங்களை தொடர்பு கொண்டு அதுக்கேற்ற ஆலோசனைகளை பெற்று பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம். நம்மில் பல பேருக்கு இந்த கேள்வி இருக்குங்க. நம்ம தினமும் உழைக்கிறோம், வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், ஆனால் நம்மக்கிட்ட பணம் வந்து வீண் விரயமாயிட்டே இருக்குது, பணம் வந்து தங்க மாட்டேங்குது, எதனால இந்த மாதிரியான வீண் செலவுகள் அடிக்கடி நமக்கு வருது? நல்லா சம்பாதிக்கிறோம், பிஸ்னஸ் பண்ணுறோம், பிஸ்னஸில் திடீர்னு ஒரு லாஸ் ஏற்பட்டுருது, அந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டேபிளாக ஒரே மாதிரியான நிலைமையில நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியல, எதனால் இந்த பிரச்சனை நமக்கெல்லாம் வருது அப்படின்னு நிறைய முறை நம்ம யோசிச்சிருப்போம். ஆனால் அந்த பிரச்சனைகளை கடந்து நம்ம தொழிலோ இல்லைன்னா வேலைக்கோ சென்று கொண்டு தான் இன்றளவிலும் இருக்கிறோம். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் எல்லாம் வராமல் இருப்பதற்கு இது போன்ற தாந்திரிக பரிகாரங்கள் அடிக்கடி நாம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம நிறைய முறை யோசிச்சிருப்போம், என்னடா இது பொருளாதார ரீதியாக இவ்வளோ பிரச்சனைகள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது, அதை வந்து நம்மளால் சரி பண்ண முடியல அப்படின்னு. வடநாட்டவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரியான தாந்திரிக பரிகாரங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இறை பக்தி, சாமி பக்தியும் ஜாஸ்தி அப்படின்னே சொல்லலாம். நமக்கும் நம்மளும் முழு நம்பிக்கையோடு தான் இறைவனை கும்பிடுறோம். ஆனால் சில ஒரு சில பரிகாரங்கள் நமக்கு தெரியாததால் அதெல்லாம் நம்ம பின்பற்றி நம்ம வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வர முடியல. இந்த மாதிரியான பரிகாரங்கள் நீங்கள் அடிக்கடி செய்கிறதால உங்கள் வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டங்களும் மாற்றங்களும் ஏற்படும். இதனால் பண வரவு வந்து உங்களுக்கு தானே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அற்புத பரிகாரத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பரிகாரத்தை எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மாலைக்குள் நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சிருங்க. ஏன்னா இன்றைய தினம் நவமி திதி. நவமியில் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நமக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். பொதுவாக அஷ்டமி நவமியில் எந்த ஒரு காரியங்களும் எந்த ஒரு நல்ல காரியங்களும் செய்ய மாட்டாங்க இல்லையா? ஆனால் நவமி திதியில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதால உங்கள் வாழ்க்கை பலம் பெறும். அப்படி ஒரு சிறப்பு பரிகாரம். அதாவது மற்றவங்களுக்கு உதவி செய்து நாமும் அதன் மூலம் நல்லது வாங்கிக்கிறோம் அப்படின்ற ஒரு அற்புத பரிகாரம் தான் இது. இதனுடைய சூட்சமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது தவறுகள் செய்திருந்தாலோ ஏதாவது பாவங்கள் செய்திருந்தாலோ அதனால் நமக்கு ஏதாவது தடை ஏற்படுதுன்னா அப்படிப்பட்ட தடை கூட இந்த பரிகாரத்தின் மூலம் வந்து அகன்றுடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நவமி வந்து இன்று அதிகாலை மூன்று பதினெட்டுக்கு ஆரம்பித்து நாளைக்கு அதிகாலை மூன்று முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த இன்பிட்வீன் பீரியடில் நீங்கள் எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செஞ்சிடலாம். இந்த பதிவை பார்த்த உடனேயே எளிமையான பரிகாரம் தான், ஈஸியாக நீங்கள் செஞ்சிடலாம். நவமியில் செய்கிறது சிறப்பு. இந்த நவமியை விட்டிங்கன்னா நீங்கள் அடுத்த நவமி வரைக்கும் காத்திருக்கணும். நைட்டு கூட, அதாவது ஆறு மணி ஏழு மணிக்கு கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். உணவளிக்கும் பரிகாரம் தான் இது. ஒருத்தவங்களுக்கு உணவு கொடுக்குறோம், அதை எப்போ கொடுத்தா என்ன, எப்போ வேணாலும் கொடுக்கலாம் இல்லையா? அதுக்கு நேரம் காலம் நல்ல நேரம் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த பரிகாரத்திற்கு உங்களுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று பொருட்களை தான் இன்றைக்கி நாம் பயன்படுத்த போகிறோம். ஒன்று வந்து உளுந்தினால் ஆன அப்பளம். உளுந்தப்பளம் கேட்டிங்கன்னா கடையில் தருவாங்க, இல்லை சில பேர் வீட்டில் உளுந்தப்பளமே செய்வாங்க. அந்த மாதிரி இருந்தால் ஒரே ஒரு அப்பளம் போதும். உளுந்தினால் ஆன அப்பளம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சுத்தமான தயிர். தயிர் வந்து நீங்கள் வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய தயிரை வந்து பயன்படுத்தாதீங்க. இந்த பரிகாரம் செய்கிறவங்க இதற்காகவே தனியாக தயிர் வாங்கிக்கோங்க. கடையிலேயே தயிர் பாக்கெட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தனியாக வாங்கிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நான் தனியாக தயிர் வாங்கி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரியான தயிர் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு எண்ணெய் இந்த பரிகாரத்திற்கு தேவை. கடுகு எண்ணெயை பயன்படுத்தணும், நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ பயன்படுத்தக்கூடாது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடுகு எண்ணெயை இந்த கையில் நான் எடுத்திருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி கடுகு எண்ணெயை கையில் எடுத்துக்கிட்டு இந்த அப்பளம் முழுவதும் அந்த கடுகு எண்ணெயை நீங்கள் தேய்க்கணும். முழுவதுமாக இந்த அப்பளத்தில் அந்த கடுகு எண்ணெய் பரவி இருக்கணும். முன்பகுதி முழுவதுமாக நல்லா தேய்ச்சிக்கோங்க. ஃபுல்லாக அந்த அப்பளம் முழுவதும் கடுகு எண்ணெய் தேய்த்ததுக்கு அப்புறமா பின்னாடி திருப்பி பின்பகுதியும் முழுவதும் நிறையிற மாதிரி நீங்கள் இந்த கடுகு எண்ணெயை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் தயிர் இருக்கு இல்லையா, இந்த தயிரை எடுத்து இந்த கடுகு எண்ணெய் மேலேயே தேய்க்கணும். ஃபுல்லாக நீங்கள் கடுகு எண்ணெய் எப்படி தேய்ச்சிங்களோ அதே மாதிரி முழுவதும் ரெண்டு புறமும் இரு புறமும் திருப்பி தயிரை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மனமாற இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணி நடுப்புற கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் குங்குமம் வச்சுக்கோங்க. இது வந்து பிரார்த்தனை பரிகாரம் இல்லையா, அதனால் எங்களுடைய துன்பங்கள் எல்லாம் தீரணும், திடீர் அதிர்ஷ்டம் எங்களுக்கு கிடச்சி கடன் இருக்கோ இல்லை வேறு ஏதாவது சுமைகள் எங்களுக்கு பண சம்பந்தமான சுமைகள் இருந்தால் அந்த சுமைகள் எல்லாமே எங்களுக்கு தீந்துடணும் அப்படின்னு மனமாற பிரார்த்தனை செய்து இந்த வேண்டி பொட்டு வச்சுக்கோங்க. இந்த அப்பளத்தை என்ன பண்ணணும்னா, உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அரச மரத்தடியில் இந்த அப்பளத்தை கொண்டு போய் வச்சுருங்க. அரச மரத்தடிக்கு கீழே இந்த அப்பளத்தை வைக்கணும். அங்கே இருக்கக்கூடிய புழு பூச்சிகள், எறும்புகள், இது போன்ற ஜீவராசிகள் இந்த அப்பளத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிடும். எறும்புகளுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது மிகச்சிறந்த பலனை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் அரிசியை வந்து பொடி பண்ணி சர்க்கரையோடு கலந்து கூட உணவாக போடலாம். நான் வேறு ஒரு பதிவில் கூட அதை பற்றி சொல்லியிருப்பேன். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதால மிகச்சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம எந்த வகையிலையாவது உணவு வந்து அழிச்சுக்கிட்டே இருக்கணும் ஜீவராசிகளுக்கு. நம்ம என்னதான் அன்னதானம் பண்ணாலும் ஆடை தானம் பண்ணாலும் இது போன்ற பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக மிகச்சிறந்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இதில் நம்ம என்னென்னலாம் சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து அப்பளம் சேர்த்துருக்கோம் இல்லையா? உளுந்து அப்படிங்கிறது ராகு பகவானுக்குரியது. அதே மாதிரி தயிர் சேர்த்துருக்கோம். தயிர் வந்து சந்திரன் ஆதிக்கம் கொண்டது. கடுகு எண்ணெய் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. ராகு, சந்திரன், மகாலட்சுமி சேர்க்கையாக ஒரு உணவை வந்து நம்ம கொண்டு போய் ஒரு ஜீவராசிக்கு கொடுக்கும் பொழுது இவங்க மூணு பேரினுடைய அனுகிரகமும் ஒரு சேர நமக்கு கிடைக்கும். முழு பலன், திடீர் அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கும். இதை வந்து பதினோரு நாட்கள் தொடர்ந்து செய்யுங்க. இன்னைக்கு ஆரம்பித்து பதினோரு நாள் தொடர்ந்து செய்யுங்க. அப்படி தினமும் செய்ய முடியாதவர்கள் ஒவ்வொரு நவமி திதியிலையும் பதினோரு நவமிகள் இதை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா இந்த தாந்திரீக பரிகாரம் உங்களுக்கு முழுமையாக பலனளிக்கும். பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள பதிவாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். கணவன் மனைவிகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உறவு முறைகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், மன அழுத்தம் சில பேருக்கு இருக்கும், அந்த மாதிரியான பிரச்சனைகள், பணப்பிரச்சனை, செவ்வாய் தோஷ பிரச்சனை, வியாபாரத்தில் வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, மாய மந்திர பிரச்சனைகள் இருக்கிறது, பிரிந்த காதலர்களை ஒன்று சேர்க்கிறது, குடும்ப பிரச்சனையை நீக்கிறது, மாமியார் மருமகள் பிரச்சனை நிறைய இடங்கள்ல இருக்கும், இது போன்ற பிரச்சனைகள், அப்புறம் ஜனவசியம், வியாபாரத்தில் ஜனவசியம் ஏற்பட, பண வரவு அதிகரிக்க, காதல் விவகாரம் கைகூட, இந்த மாதிரியான பிரச்சனைகள் உள்ளவங்க பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை ஃபோன் மூலமாகவோ இல்லை நேரில் பார்த்தோ உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீர்வு காணலாம். இவங்க வந்து ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் வைத்திருக்காங்க. ஜோதிட ரீதியான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் வந்து இவங்களை தொடர்பு கொண்டு அதுக்கேற்ற ஆலோசனைகளை பெற்று பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம்.